இந்த சமயத்துல புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் திரு டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, கள் ஒரு போதை பொருள், அது ஒரு உணவே கிடையாது. இது குறித்து பலரும் அரசியல் செய்யறாங்க, இதை யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
கள்ளில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எதுவும் இல்லை. இப்படி பதிவிட்டு இருப்பது என்பது உண்மையிலேயே முழு பூசணிக்காயை ஒரு சோத்துல மறைக்கிற மாதிரி. அவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவரு பதிவிட்டிருக்காரு.
கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று seeman போன்றவர்கள் எல்லாம் பேசுகிறார். கல் மட்டும் அனுமதி வச்சா அதுக்கு சாராயத்துக்கான அனுமதி கொடுத்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்துல கல் வைக்கிறாங்களா இல்ல சாராயம் விற்கிறாங்களா என்று டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கிற காவல்துறையும் அதற்கு தயாரா இல்லை, எந்த அதிகாரியும் தயாரா கிடையாது. கல்லுங்கிற பேர்ல மீண்டும் சாராயம் தான் விற்கப்படும்.
ஆக அரசியல் அமைப்பு சட்டம் பற்றிய புரிதல் மருத்துவர் கிருஷ்ணசாமிக்கும் இல்லை, அவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் அவர்களுக்கும் இல்லை. இப்போ பதிவிட்ட பின்னாடி கூட நேத்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம், வாங்க வாதத்துக்கு வாங்கிக்குங்க 10 கோடி, முதுகில் குத்தாதீங்க, இது ஒரு கோழைத்தனமான செயல். நீங்கள் ஒரு கட்சி நடத்துவதும் கட்சிக்கு தலைமை பொறுப்பில் இருப்பதும் தகுதி இல்லாத ஒன்று.
இந்த போராட்டம் குறித்து திரு கிருஷ்ணசுவாமி அவர்கள் பேசியிருக்காங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் கள் மீதான தடை குறித்து சீண்டுவதா அல்லது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களை சீண்டுவதா சார்?
சீமானை தீண்டுவதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் திரு கல்லு நல்லுசாமி ஐயா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
கள் ஒரு போதை பொருள் அல்ல, அது ஒரு உணவு அப்படின்ற முழக்கத்தை முன்னிறுத்தி கள் மீதான தடையை நீக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி நீண்ட காலமா நீங்க உங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்கீங்க. இந்த சமயத்துல புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் திரு டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, கள் ஒரு போதை பொருள், அது ஒரு உணவே கிடையாது. இது குறித்து பலரும் அரசியல் செய்யறாங்க, இதை யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. அவர் சொன்னது உண்மைக்கு முற்றிலும் முரணானது. அவர் ஒரு மருத்துவர். அவர் என்ன பதில் சொல்றாரு, பதிவிட்டிருக்காரு, கள் உணவு ஆகாது, அது ஒரு கொடிய போதைப் பொருள், மற்ற மதுக்களை விடவும் அது கூடுதலான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது, கள்ளில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எதுவும் இல்லை. இப்படி பதிவிட்டு இருப்பது என்பது உண்மையிலேயே முழு பூசணிக்காயை ஒரு சோத்துல மறைக்கிற மாதிரி அப்படித்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதா இருக்கு. ஆக அவரை பொறுத்த அளவில் ஒரு மருத்துவர் ஏன் இப்படி பதிவிட்டு இருக்கின்றார் என்று நினைக்கின்ற பொழுது வருத்தமாக இருக்கின்றது. நாங்க அவருக்கு பல முறை கடிதங்கள் எழுதினோம். கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம், முரண்பாடு என்றால் வாதத்துக்கு அழைக்கின்றோம், வாங்கிக் கொள்ளுங்கள் 10 கோடி ரூபாய் பரிசை. எந்த கடிதத்திற்கும் இதுவரை பதில் இல்லை. இப்போது இவ்வாறு பதிவிட்டிருப்பது இது எங்களுடைய முதுகில் குத்தக்கூடிய ஒரு கோழைத்தனமான செயலாகும். இப்போ ஒண்ணு கெட்டு போகல. அவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவரு பதிவிட்டிருக்காரு சமூக வலைத்தளங்கள்ல, seeman போன்றவர்கள் கள்ளுக்கு அனுமதி கேட்டு அரசிடம் போராடி கொண்டிருக்கின்றார்கள், அரசு அனுமதி கொடுக்க கூடாது. அவருக்கும் கள் பற்றிய புரிதல் இல்லை, அவருடைய தகப்பனார் மருத்துவர் கிருஷ்ணசாமிக்கும் புரிதல் இல்லை, அரசியலமைப்பு சட்டம் பற்றியும் இவர்களுக்கு புரிதல் இல்லை.
கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று seeman போன்றவர்கள் எல்லாம் பேசுகிறார். கல் மட்டும் அனுமதி வச்சா அதுக்கு சாராயத்துக்கான அனுமதி கொடுத்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்துல கல் வைக்கிறாங்களா இல்ல சாராயம் விற்கிறாங்களா என்று டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கிற காவல்துறையும் அதற்கு தயாரா இல்லை, எந்த அதிகாரியும் தயாரா கிடையாது. கல்லுங்கிற பேர்ல மீண்டும் சாராயம் தான் விற்கப்படும். ஏன் கல் இந்த நாட்டில் கல் இதற்கு முன்னாடி வித்தது இல்லையா? கல்லுக்கு அடிமையாகி காட்டில் கடந்த கதையெல்லாம் இல்லையா? அப்படி அழிஞ்சு போன பல சமூகங்கள் இல்லையா? மீண்டும் அதை ஏன் கொண்டு வரணும்? அதனால இங்க கல்லுக்கும் கூடாது, சாராயமும் கூடாது, மதுவும் கூடாது. முற்றிலும் மது விலக்கை கொண்டு வர வேண்டும்.
அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு தான் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கையை பத்தி சொல்லுது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the duties of the state, the state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption, except for medicinal purposes, of intoxicating drinks and of drugs which are injurious to health. அரசனுடைய தலையாய கடமைகள், the duties of the government. முதல் கடமை சத்தான உணவு கொடுப்பது. எது சத்தான உணவு? இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா, சாராயமா, கள்ளா? முடிவு சொல்லட்டும் மருத்துவர்கள் குழு, அறிஞர்கள், சிறப்பு வல்லுநர்கள் சொல்லட்டும். கள்தான் ஒரு சத்தான உணவு. மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது கள்தான், மதுக்கள் அல்ல. மூன்றாவது உடல்நலத்தை பேணுவது. உடல்நலத்துக்கு உகந்தது எது? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா, சாராயமா? கள்ளுதான். இது நிரூபிக்கப்பட்ட ஒன்று உலக அளவில். இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு கள் ஒரு அருமருந்து. சித்த வைத்தியத்துல முக்கியமான மூலப்பொருள் கள். ஒருவர் டாஸ்மாக் கடையில தொடர்ந்து கள்ளை குடிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும். அந்த கல்லீரல்ல அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படர்ந்து கல்லீரல் கெட்டு போய் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடி நோயாளி காலையிலும் மாலையிலும் கள்ளை அளவாக பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயாளி குணம் அடைவார். ஆக குடிநோய்க்கே கள் ஒரு அருமருந்து. ஆக இதற்காக மது விலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு எதுக்கு தடை விதிக்கணும்? Intoxicating drinks and of drugs which are injurious to health. உடலுக்கு கேடும் தீங்கும் விளைவிக்கக்கூடிய பானங்களுக்கு பண்டங்களுக்கு தான் தடை விதிக்கணும். ஆனா தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருக்குது? செய்ய வேண்டியதை செய்யவில்லை, செய்யக்கூடாததை செய்திருக்கின்றது. செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். ஆக அரசியல் அமைப்பு சட்டம் பற்றிய புரிதல் மருத்துவர் கிருஷ்ணசாமிக்கும் இல்லை, அவருடைய மகன் மருத்துவர் ஷியாம் அவர்களுக்கும் இல்லை.
திரு கிருஷ்ணசாமி அவர்கள் கள் குறித்த விமர்சனங்களை வைப்பது இதுதான் முதல் முறையா, இல்ல இதற்கு முன்னாடி ஏதேனும் விமர்சனங்களை வச்சிருக்காங்களா?
இதற்கு முன்னாடி வச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி பல கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். எந்த கடிதத்துக்கும் எந்த பதிலும் கிடையாது. இப்போ பதிவிட்ட பின்னாடி கூட நேத்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம், வாங்க வாதத்துக்கு வாங்கிக்குங்க 10 கோடி, முதுகில் குத்தாதீங்க, இது ஒரு கோழைத்தனமான செயல். நீங்கள் ஒரு கட்சி நடத்துவதும் கட்சிக்கு தலைமை பொறுப்பில் இருப்பதும் தகுதி இல்லாத ஒன்று அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாங்க முன்வைக்கிறோம். ஒண்ணு வாதத்துக்கு வரணும், வாதத்துக்கு வரலைன்னா இவர் கட்சி கலைச்சிட்டு போயிடணும். இது விளைநிலம் தமிழ்நாடு, இவருடைய வேட்டைக்காடு அல்ல. அவர் என்ன சொல்றாரு? பொது வெளியில கல் இறக்குறாங்க, அதை குடிக்கிறாங்க, அதை தடை பண்ணணும், அது சட்டத்துக்கு புறம்பானதுங்கிறாரு. அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அந்த உரிமையை அநியாயமாக பறித்து கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வியை ஒரு கட்சியினுடைய தலைவராக நின்று அவர் கேட்டிருக்க வேண்டும். அடுத்து கேள்வி கேட்டிருக்க வேண்டும். எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பீடு தான் உட்கார்ந்திருக்கீங்க.
அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதற்கு என்ன பதில், எங்கே பதில் என்றல்லவா அரசை பார்த்து இவர் கேட்டிருக்க வேண்டும்.
திரு குமரி ஆனந்தன் அவர்கள் சமீபத்துல மறைந்த காங்கிரஸை சார்ந்த திரு குமரி ஆனந்தன் அவர்கள் வந்து உங்களுக்கு எதிரான ஒரு கருத்தை இது வரைக்கும் முன் வச்சிட்டு இருந்தாரு.
இல்லை,
கள் ஒரு போதை பொருள் அப்படின்னு அவர் சொன்னாரு, கள் ஒரு உணவுப் பொருள் நீங்க சொன்னீங்க. உங்களுக்கு எதிரான வாதத்தை வைக்கிறதுக்கு ஆள் இல்லாத சமயத்துல அந்த இடத்தை நிரப்புகிறாரா திரு கிருஷ்ணசுவாமி அவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
இருக்கலாம். குமரி அனந்தன் இலக்கிய செல்வர் நான் பாராட்டுறேன். யாருமே வாதத்துக்கு வராத நேரத்துல அவர் வந்து வாதிட்டார். வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல். அது உண்மையிலேயே பாராட்டுதற்குரியது. அவர் அந்த வாதத்தில் தோற்று போனார். இருந்தாலும் அவருடைய துணிச்சலை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதாவது இவர் கிருஷ்ணசாமி அவரை மக்கள் மறந்துட்டாங்க. இப்போ மக்கள் மத்தியில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு இப்படிப்பட்ட தவறான காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். உண்மைக்கு மாறாக, மனசாட்சிக்கு எதிராக இவ்வாறான காரியத்தை இவர் செய்து கொண்டிருக்கின்றார். இது ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இவர் ஒரு மருத்துவர். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமே புளித்தக்கள் புளிக்காதக்கள் ரெண்டையுமே உணவு பட்டியல தான் வச்சிருக்காங்க. மதுப்பட்டியலையோ போதை பொருள் பட்டியலையோ வைக்கல. உலக அளவில் 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் இருக்கின்றன. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர. இது ஒரு கொடிய விஷம்ங்கிறாரு. பல ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு நினைவிருக்கலாம், உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்தது. நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது அந்த உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். அவர்கள் வைத்த வாதம் கள் உணவு என்பது, அதில் வெற்றியும் பெற்றார்கள். மொத மொத கொரோனா கேரளாவை தான் தாக்குச்சு. அப்போ ஊரடங்கு கொண்டு வந்தாங்க, மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். இதுக்கு முந்தைய ஆட்சியில் படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட போது கள் மீது அரசு கை வைக்கவில்லை. இந்திய அளவில் பல கமிட்டிகள் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கையை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டன. நேரு அவர்களால் நியமிக்கப்பட்ட ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி, அதைத் தொடர்ந்து ஜஸ்டிஸ் டேக்சந்த் கமிட்டி, கேரள அரசால் நியமிக்கப்பட்ட AP Udayabhanu committee, Gujarat அரசால் நியமிக்கப்பட்ட NM Miyaboyi committee. எந்த ஒரு கமிட்டியும் கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லி அரசுக்கு பரிந்துரை செய்யவில்லை. மாறாக கள்ளினுடைய உற்பத்தி நுகர்வு இரண்டுமே குறைந்து கொண்டிருக்கின்றது, இது கூட்டப்பட வேண்டும். அதே நேரத்தில் இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் இவற்றினுடைய உற்பத்தி நுகர்வு இரண்டுமே கூடிக்கொண்டே செல்கின்றது, இது குறைக்கப்பட வேண்டும். முடிந்தால் இவற்றிற்கு தடை விதிக்க வேண்டும் என்றுதான் அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார்கள்.
மகாத்மா காந்தியே புளிக்காத கள் ஒரு சத்தான உணவுன்னு ஏத்துக்கிட்டாரு. பெரியார் அவர்கள் 22/1/1963 பதிவிடுகின்ற பொழுது கள் ஒரு அருமருந்து என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல போகின்றார்கள்?
இப்போ நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள், நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து பேசுறதுக்கு இருக்கு, எவ்வளவோ போராட்டங்களை மக்கள் முன்னெடுத்துட்டு இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய திரு seeman அவர்கள் கலந்து கொள்ற இந்த போராட்டம் குறித்து திரு கிருஷ்ணசுவாமி அவர்கள் பேசியிருக்காங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் கள் மீதான தடை குறித்து சீண்டுவதா அல்லது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களை சீண்டுவதா சார்?
சீமானை தீண்டுவதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். வரும் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்செந்தூர் அருகில் குலசேகரப்பட்டினத்தில் கள் இறக்கி சந்தைப்படுத்தவிருக்கின்றார். அவரே மரம் ஏறி கள் இறக்கி சந்தைப்படுத்தவிருக்கின்றார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள். அந்த நிகழ்வுக்கு நாங்களும் செல்லவிருக்கின்றோம். அதை பற்றி இவர் பதிவிடுகின்ற பொழுது அதை அரசு தடை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்க என்ன சொல்றோம்னா, அரசு தடை செஞ்சா விளைவு விபரீதமாகும். எங்க கையில் இருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம், தமிழ்நாடு அரசின் கையில் இருப்பது தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம். மோத விட்டு பார்ப்போம், அரசியலமைப்பு சட்டம் வெற்றி பெறுகின்றதா இல்லை தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் வெற்றி பெறுகின்றதா என்று பார்த்து விடுவோம். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. அப்போது சில உண்மைகள் வெளிவரும். அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அவர்களே மரம் ஏறி கல்லை இறக்கி சந்தைப்படுத்தவிருக்கின்றார். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டது, எதிரானது அல்ல. ஆக தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தால் விளைவுகள் விபரீதம் ஆகும்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார். இவ்வளவு நேரம் இணைப்பில் வந்து உங்களுடைய பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.